எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன சமைக்க போறேன்னா மட்டன் சூப்பு எப்படி சமைக்க போறோம்னு பார்க்க போறோம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். மட்டன், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, மிளகு 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, தனியா 1 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, 10 பூண்டு பல்லு, தேவைக்கான இஞ்சி, அவ்வளோதான் எடுத்துருக்கிறேன் அம்மா. மட்டனை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டா நீச்சு வாடை இருக்காது. வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிப்போம். குக்கரில் வந்து மட்டனை போட்டுட்டோம். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டுருவோம். அப்புறம் வந்து அதுக்கு வந்து மிளகுத்தூள் 2 ஸ்பூன் போட சொல்கிறேன். 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது அரைச்சது. அப்புறம் வந்து உப்பு தேவைக்கான அளவு. சூப்புக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். அதனால் நான் அம்மா வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் நான். அப்போதான் அந்த சூப்புக்கு தண்ணியாக லிக்விடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிட்டு கலந்துடுறோம். குக்கரை மூடிட்டு ஒரு 7 விசில் கொடுங்க. எலும்பு இதெல்லாம் நல்லா வெந்தாதான் மாவு போல் இருக்கணும், அப்போதான் டேஸ்டாக இருக்கும். இந்த சூப்புக்கே வந்து நல்லா கறி எலும்பெல்லாம் மாவு போல் வெந்திருக்கணும் அந்த மசாலால. இப்போ நம்ம குக்கர் மூடி வச்சுட்டோம். ஒரு 7 விசில் குக்கரில் வெந்துட்டே இருக்கட்டும். இது அந்த காலத்தில் எங்கள் பாட்டி எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது தான். அம்மா ஈஸி மெத்தடில் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குல்ல. இந்த மனம் அவ்வளோ நல்லா இருக்கும். தாளிப்பு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் கோல்டு வின்னர் விற்கிறவங்க, அரை ஸ்பூன் ஜீரகம்தான் தாளிப்பு. ரொம்ப சிம்பிள் தான். சூப்பு காட்டுற அம்மா உங்களுக்கு காட்டுறது ஈஸியான மெத்தடு தான். இப்போ வந்து சூப் எடுத்து அதில் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம் ஒரு 7 விசிலு. எல்லா ஜூஸும் மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கணும். இதுக்கு வந்து இறக்க சொல்ல கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. அவ்வளோ மணமாக டேஸ்டாக இருக்கும். சூப்புக்கு வந்து ஒரு பவர் இருக்குது. நம்ம பிளட்டை வந்து சுத்தம் பண்ணி ரத்தத்தை விரிவாக்குற சக்தி இந்த மட்டன் சூப்புக்கு உண்டு. இது வந்து அந்த காலத்துல எங்களுக்கு நிறைய எங்கள் பாட்டி செஞ்சு கொடுத்தாங்க. அதை தான் உங்களுக்கு நான் அம்மா செஞ்சு ஈஸியான மெத்தடில் காட்டிட்டு இருக்கிறேன். நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் அம்மா உங்களை நான் சந்திக்கிறேன்.